பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தோளிலே துண்டை தூக்கி கொண்டு போட்டுவிட்டுதான் போகணும். ஒப்பந்ததாரர்க்கு டோஸ் விட்ட WRD AE Thirumaran. Thanjavur மாவட்டம் பூதலூர் வட்டம் திருக்காட்டுப்பள்ளி பகுதியில் நீர்வளத்துறை உதவி பொறியாளர் அலுவலகம் இயங்கி வருகிறது. பவனமங்கலத்தில் விவசாயிகளுக்கென 347 ஏக்கர் பசன வாய்க்கால் செல்லுகிறது. இவ்வாய்க்காலானது குறுகிய பாலமாக நெடுஞ்சாலைத்துறை ரோடு தாண்டி செல்கிறது. காவேரியில் இருந்து தண்ணீர் தற்போது வராததால் சிறிய பாலத்தை அகற்றிவிட்டு பெரிய அளவிலான சிலாப் அமைக்கும் பணி தற்போது நடந்து வருகிறது. கல்லணை நீர்வளத்துறை உதவி பொறியாளர் திருமாறன் மற்றும் திருக்காட்டுப்பள்ளி உதவி பொறியாளர் பிரசாந்த் ஆகியோர்களின் மேற்பார்வையில் தற்போது ரெடிமேட் சிலாப் அமைக்கும் பணி நடந்தது வருகிறது. மோனோ சிலாப் சரியாக மட்டம் இல்லாததால் அதை எடுத்து சரி பண்ணி சொல்லி திருமாறன் கூறுகிறார். பணி மேற்பார்வையாளர் அப்படி முடியாது, எடுத்தால் செலவு மற்றும் நேரம் அதிகமாகும் என பேசுகிறார். அதற்கு ஏய் திருமாறன், இப்படியே நீங்க வேலையை முடித்து விட்டு சென்று விடுவீங்க, உடைந்து விட்டால் நான் தான் பதில் சொல்லணும். அப்புறம் நான் வேலையை விட்டு விட்டு துண்டை தோளில் தூக்கி கொண்டுதான் நான் போகணும் என பணியாளருக்கு டோஸ் விட்டார் திருமாறன். அதுக்கு பணி மேற்பார்வையாளர் வேலை நிறுத்திவிட்டு பைக்கில் சென்று விட்டார். உதவி பொறியாளர்கள் சிலா பணியை பார்த்துக் கொண்டிருந்தனர்.
புது இது வைக்க போகிறோம். பழசுல வந்து எப்படி இருக்குன்றதை பார்க்காம நீங்கள் பாட்டு வச்சீங்கன்னா எப்படி? இது எவ்வளோ அரை அடி டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆமாம், இப்போ மண்ணை விட்டு அதை க்ளீன் பண்ணி அது இது மேட்ச் ஆகுதான்னு பார்க்க வேணாமா? அதை சொல்லுங்க. இப்போ மண்ணை இப்போ கிளியர் பண்ணாங்கல்ல, அந்த இடத்துல போய் பாருங்க. அந்த இடத்துல தான் இப்போ அரை அரை அடி டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது வந்து காலையில் செக் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு பிளாக் வைக்கும்போது தெரியும் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். அது ஃபஸ்ட்டு அது போகிறது தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஃபுல்லாக இருக்கா? ஃபுல்லாக இருக்கு. அது வந்து கரெக்டாக தான் இருக்குது. சார், அதை விட்டுருங்க, சாஞ்சதை விட்டுருங்க. அதுக்கு அடுத்ததை பாருங்க. அந்த கல்வெட்டு தான் சார் நீங்கள் டிஃப்ரென்ஸ் சொல்லுங்க.